கொழும்புல இப்படி ஒரு மாணவிக்காக ஆர்ப்பாட்டம் நடைபெறுவது இதுதான் முதல் தடவை. கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல்
தற்கொலைக்கு தூண்டப்பட்டுள்ளார். இதற்கு காரணமான ஆசிரியர், அதிபர், பிரத்யேக வகுப்பு ஆசிரியர் அனுப்பட மூன்று பேரும் கைது செய்யப்பட வேண்டும்.
ஸோ இன்னைக்கு ப்ரொட்டஸ்ட் நடக்குதுன்னு சொன்னாங்க.
இந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கவில்லையா? கொட்டும் மழையிலையும் இந்த குழந்தையின் பாதுகாப்புக்கு
දැනට මට අමාත්‍යාංශය පොරොන්දු වෙලා තියෙනවා හෙට දවස ඇතුළත මෙයාව සස්පෙන්ඩ් කරන්න ගුරුවරයා.
குரு
විදුහල්පති විරුද්ධවත් ඒ පරීක්ෂණය අනාවරණය වෙන කාරණා අනුව ඩිසිප්ලින් ඇක්ෂන් ගන්න.
யாரு யார் அடிக்கிறா? யார் அடிக்கிறா? போலீசாலையா?
நான் வந்து எதர்ச்சியாக தான் வந்தேன். உண்மைக்கு நான் இவ்வளோ பெருசாக போகும்னு நினைக்கல. ஸோ எல்லா எவிடன்ஸோட நாங்கள் பெருசாக பெரிய போராட்டம் ஒன்று வரும்னு பார்த்தா, ஆனால் இந்த போராட்டமே பெருசாக போயிடுச்சு. ஸோ இன்றைக்கே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு வந்து ஆதரவாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. Because பொதுமக்கள் வந்து தைரியமாக வந்து நிற்கிறாங்க, மழை பெஞ்சு அவங்க அசையலை. ஸோ இன்னைக்கு வந்து அம்ஷிக்காக அவள் எங்கேயோ இருந்து பார்த்துட்டு இருக்கா. இதுக்காக அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து என்ன சொன்னாலும் ஆறாதே, நான் அவ இல்லை. ஸோ எங்களால் முடிஞ்சது அவளுக்கு உண்டான ஜஸ்டிஸ் கட்டாயமாக கிடைக்கும். சங்கரனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி பிரின்சிபல் வேலையை விட்டு போகணும், அவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. எங்களுக்கு வந்து நான் சங்கரனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் டிரான்ஸ்ஃபர், ஏன்னா எங்கே போனாலும் அவர் கை வைக்கத்தான் போறாரு. ஸோ அவர் வேலையிலே இருக்கக்கூடாது, எந்த கிளாஸும் எடுக்கக்கூடாது. இப்போதான் யார் யாரோ வராங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கல. உள்ளே போகிறாங்க, வெளியில வராங்க. எங்ககிட்ட இன்னும் ஒன்றும் பேசலை. ஒரு போலீஸ் வந்து எங்ககிட்ட பேசி பேசிட்டு போறாரு. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். Thank you.
ඉතින් ඒ නිසා මෙන්න මේ පණිවිඩය මට අධ්‍යාපන අමාත්‍යාංශයෙන් කියන්න කිව්වා ඔයගොල්ලන්ට.
நான் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான கல்வி தொடர்பான அதிகாரி.
පළවෙනි දේ තමයි මේ ගුරුවරයාට විරුද්ධව ඉතාම දැඩි ක්‍රියාමාර්ග ගන්න අවශ්‍ය කටයුතු මේ වෙනකොටත් කරලා තියෙනවා.
எனவே கல்வி அமைச்சு உங்களிடம் கூற சொன்னவற்றை நான் கூறுவதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். சற்று அமைதியாக இருங்கள், என்னுடைய பேச்சை கேளுங்கள்.
පළවෙනි පියවර අහගන්නකොට පළවෙනි පියවර විදියට මෙතුමාව වහාම ක්‍රියාත්මක කරන පරිදි පුත්තලමට ස්ථාන මාරු කරලා තියෙනවා.
ந- குறிப்பாக இந்த விடயத்தோடு சம்பந்தப்பட்ட சங்கரன் ஆசிரியர் இப்பொழுது புத்தளத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நாளைய தினத்திற்குள் அவரை நாங்கள் பதவி நீக்கம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வோம்.
අහගන්න.
எனவே அப்படி செய்யாவிட்டால் என்னுடன் நீங்கள் வந்து நேரடியாக கதைக்கலாம்.
ඊළඟට පොලිස් වාර්තාවක් අපිට ලබා ගන්න තියෙනවා වාර්තාවක් මේ සස්පෙන්ඩ් කරන එකට.
அது மட்டும் இல்லாமல் இவரை சட்ட ரீதியாக சரியாக அணுகாவிட்டால் இவர் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வார். எனவேதான் அவருடைய அந்த அறிக்கை விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன.
නැත්නම් වෙන කාරණා පරිදි නීති අනුකූලව ළඟ දාලා වැඩ තහනම් කරන්න ඕන.
முழுமையான அவருடைய அறிக்கைகள் கிடைத்ததுக்கு பிறகு முழுமையான அவர் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும்.
නැත්නම් වැරදිකරුවන් ඉන්නොත් ඒ නීතිය ලංඝලා ඒක කරන එක.
எனவே ஆரம்பத்தில் நான் புத்தளத்திற்கு அவரை இடமாற்றம் செய்வதற்காகத்தான் படித்திருந்தேன்.
එතකොට මේ හෙට දවස ඇතුළත මෙයාට වැඩ තහනම් කිරීම සිදු වෙනවා.
ஆயினும் இப்பொழுது இங்கே வந்து பார்த்த பொழுது இவ்வளவு பெற்றோர்கள் மழைக்கு மத்தியிலும் இப்படியான ஒரு ஆக்கப்பூர்வமான இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதை பார்த்து இந்த விடயம் எவ்வளவு பாரதூரமானது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
හෙට දවස ඇතුළත වැඩ තහනම් කිරීම සිදු වෙනවා. ඒ සම්බන්ධයෙන් ඔයගොල්ලෝ
எனவே நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கின்றேன். அவரை நாளைய தினம் மாலை வேளைக்குள் அவரை தன்னுடைய பதவியிலிருந்து, ஆசிரியர் பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்வதற்கு நான் உறுதியளிக்கின்றேன். எனவே தயவுசெய்து என்னுடைய பேச்சை நம்பி இங்கிருந்து நீங்கள் நம்பிக்கையோடு கலைந்து செல்லலாம். எனவே அதற்கு பிறகு அவருக்கு தண்டனை வழங்க வேண்டியது அனைத்துமே வந்து அவர் மீதாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட வேண்டும். அப்படியான விசாரணைகள் இப்பொழுது போலீஸ் மட்டத்தில் இடம்பெற்று வருகின்றது. அப்படி இடம்பெற்ற அந்த விசாரணை அறிக்கைகள் கிடைக்கப்பட்டதற்கு பிறகு அது குறித்தான விடயங்களை சட்டம் சம்பந்தப்பட்டவர்கள் அதனை ஆலோசித்து கட்டாயம் அவருக்கான தண்டனையா இல்லை என்று சொன்னால் அவருக்கு என்ன விடயங்கள் கிடைக்கப்பெற வேண்டுமோ அது கிடைக்கப்பெறும். எனவே தயவு செய்து உங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இப்பொழுது நிறைய பேர் வந்து வீதியில் இருப்பதனால் வீதி போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து உங்களுடைய அன்பான அந்த ஒத்துழைப்பின் மூலமாக இந்த பிரச்சனையை இப்பொழுது தீர்த்து கொண்டு நீங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள். எனவே தொடர்ச்சியாக அப்படி ஏதாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் உங்களுக்காக நான் இருக்கின்றேன். எந்த நேரமும் நீங்கள் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களோடு இணைந்து கொண்டு இந்த விடயத்தில் ஈடுபட்டு சரியான நியாயம் கிடைப்பதற்கு நானும் இந்த போலீசாரும் தயாராகவே இருக்கின்றோம். எனவே உங்களுடைய ஒத்துழைப்பு தான் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே இதுதான் எனக்கு இப்பொழுது வழங்கப்பட்ட உத்தரவு. எனவே இந்த உத்தரவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதாக நம்புகின்றேன். எனவே இதன் மூலமாக எனக்கு நிச்சயமாக நல்ல ஒரு தீர்மானத்தை இந்த பெற்றோர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் வழங்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் வினயமாக அன்பாக உங்கள் மத்தியில் விடுக்கின்றேன். எனவே தயவு செய்து இதனை புரிந்து கொள்வீர்கள் என்பதாகவும் நான் நம்புகின்றேன்.
දැනට මට අමාත්‍යාංශ පොරොන්දු වෙලා තියෙනවා හෙට දවස ඇතුළත මෙයාව සස්පෙන්ඩ් කරන්න ගුරුවරයා.
ගුරුවරයා.
හරි.
විදුහල්පතිට විරුද්ධවත් ඒ පරීක්ෂණය අනාවරණය වෙන කාරණා අනුව ඩිසිප්ලින් ඇක්ෂන් ගන්න.
அடிச்சவங்களை பிடிங்க, அடிச்சவங்க அடிச்ச அடிச்சவங்களை பிடிங்க. இப்ப யார் தருவாங்க? இப்ப யார் தருவாங்க? யாரும் அடிச்சுட்டோம் வேணும்னு. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் அம்சிக்கு நீதி வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வானமே அம்சிக்காவுக்கு ஆதரவாக அழுது கொண்டிருக்கின்றது. எனவே நிறைய பொதுமக்களும் பெ- பெற்றோர்களும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களும் அதிபர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு வரலாறாக இலங்கையில் பதிவாக போகின்றது.
அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். கொழும்பு இந்து கல்லூரி ராமநாதன் இந்து கல்லூரியில் பயின்ற மாணவி தற்கொலைக்கு தூண்டப்பட்டுள்ளார். இதற்கு காரணமான ஆசிரியர், அதிபர், பிரத்யேக வகுப்பு ஆசிரியர் அனுப்பட மூன்று பேரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்று வீதியில் இறங்கியுள்ளோம். அம்சிகாவின் சொந்தங்கள் அல்ல, ஆசிரியரின் எதிரிகள் அல்ல இவர்கள். ஒரு மாணவியின் நீதி, ஒரு தற்கொலைக்கான நீதி கேட்டு இங்கு கூடியுள்ளோம். ஒரு பாடசாலை மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டு அவர் இன்று தற்கொலைக்கு தூண்டப்பட்டு அவரை கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த நாடு இதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது, வேடிக்கை பார்ப்பது ஒரு நியாயம் அல்ல. நாங்கள் இன்று போராட்டம் வந்திருக்கின்றோம். போலீசார் அதனை கலைப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அரசாங்கம் இதற்கு பின்னால் சாதகமாக, அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றதா என்ற கேள்வி எங்களுக்குள் எழுந்திருக்கின்றது. நியாயமாக பார்க்க போனால் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள் படிக்கும் இந்த பாடசாலையின் மாணவிகளின் பாதுகாப்பு எங்களுக்கு இன்றுமே உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அதிபர் குற்றம் நிகழ்த்தப்பட்ட ஆசிரியரை பணிக்கமர்த்தி இருக்கின்றார். அது மாபெரும் தவறு. அதிபரும் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார். அது அதைவிட தவறு. ஒரு முன்னூறு பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு பிரத்யேக வகுப்பு ஆசிரியர் மாணவியை தவறாத வார்த்தைகளால் ஏசி இருக்கின்றார். அது அதைவிட பிழை. இந்த சமூகம் ஒரு பிள்ளையை, ஒரு பெண் பிள்ளையை இவ்வாறு கொலை செய்ததற்கு தூண்டியது மாபெரும் குற்றம். எங்கள் வீர தமிழச்சி மானத்துக்காக உயிர் துறந்திருக்கிறாள். அவளுக்காக நாங்கள் இன்று ரோட்டுக்கு இறங்கி இருக்கின்றோம். எங்களுக்கான எங்கள் பிள்ளைக்கான நீதி கிடைக்க வேண்டும். ஒரு வீணை வாசிக்கும் பிள்ளை, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பை சரியான முறையில் செய்யும் பிள்ளை, ஒரு நடனமாடும் திறமை உள்ள பிள்ளை, நல்ல பருவாறு எடுக்கும் ஒரு பிள்ளை மனநிலை நோயாளி என்ற சமூக முத்திரை குத்தி அவரை கொலைக்கு தூண்டியுள்ளது. இன்றைக்கு இந்த அம்சிகாவுக்கு நடந்தது நாளை உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கும், இது உறுதி. அதற்கு முன் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் வீதிக்கு இறங்குங்கள். எங்கள் பிள்ளைக்கு நடந்தது நாளை உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. இதற்கு அரசாங்கம் பதில் கூறியே ஆக வேண்டும். எங்கள் பிரதமர், நாட்டின் பெண்மணி, அவர் இதற்கான முடிவை இன்று எங்களுக்கு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ඔයගොල්ලෝ හැමෝටම දන්නවා දැන් මෙතන වෙන ප්‍රශ්නේ. මේ ළමයාට ඉස්සෙල්ලාම වෙච්ච සිද්ධිය ඔයගොල්ලෝ හැමෝම දන්නවා ඇති. ඒ ළමයාව ඒ කියන්නේ ඉන්න දෙන්නේ නැති විදියට ඒගොල්ලන් ඇවිල්ලා කරදර කරලා තියෙනවා. ඒ ළමයා මේ වෙලාවේ එයාගේම කියලා කිසිම දෙයක් නැතුව එයා මෙතනින් නැති වෙලා ගිහිල්ලා තියෙනවා. මේකට මොකද්ද ආධාරය? ආ මේගොල්ලන් කරපු වැරැද්දට මොකද්ද ආධාරය තියෙන්නේ? අපි ඒ ආධාරය තමයි ඉල්ලන්නේ. මේ වෙලාවේ හොඳ තීරණයක් ගත්තේ නැත්නම් හෙට වෙන ළමයෙකුට මේක වෙන්න පුළුවන්. අන්න ඒ නිසා අපිට මේකට අනිවාර්යෙන් උත්තරයක් ඕනේ. උත්තරයක් නැතුව අපි මෙතනින් යන්නේ නෑ. අනිත් එක ඒ ළමයා මැරෙන්න කලින් ඒ ළමයා ලියුම් එක්ක ඔක්කොම ලියලා තියලා ගිහිල්ලා තියෙනවා. ඒ ලියුමේ සඳහන් කරලා තියෙනවා මට මේම තමයි මැක්ස් සර් කරලා තියෙන්නේ. මේ මෙන්න මේ මේ තැනේ තමයි මං ඉඳලා තියෙන්නේ. මේම තමයි මාව සර් ඇල්ලුවේ. මේ වගේ දේවල් තමයි කරේ කියලා ඒ ළමයා එක එක කියලා දීලා තියෙනවා. ලියලා දීලා තියෙනවා. අනිත් එක මේක තමයි අපේ ප්‍රූෆ්. දැන් මේම ප්‍රූෆ් එකක් තියලා කිසිම දෙයක් ගත්තේ නැත්තම් ඇත්තටම ඇවිල්ලා මේක රටක් නෙමෙයි. මේක වෙන දෙයක්. අපේ ළමයින්ට කිසිම ආරක්ෂාවක් නැත්තම් අපි කොහෙද යන්නේ? දැන් සාමාන්‍යයෙන් කියනවා ඉස්කෝලේ මාර ආරක්ෂාවයි කියලා. අපි ගොඩක් දුරට ළමයිලාව ඉස්කෝලේ යවන්නේ ඇයි? ඉස්කෝලේ ගොඩක් දුරටම ආරක්ෂා තැනක්. ළමයිව ආරක්ෂා කරලා බලා ගන්නවා කියලා. නමුත් ඉස්කෝලේ කිසිම ආරක්ෂාවක් නැහැ. මේම කරතින් ළමයි කී දෙනෙක්ට මේම කරලා තියෙනවා. දැන් දැන් තමයි මේ ප්‍රශ්නේ එළියට ඇවිල්ලා තියෙන්නේ. මීට කලින් ප්‍රශ්න තිබ්බ ඔක්කොම ඇතුළට යවල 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 ඔක්කොම ඇතුලේ තැම්පත් වෙලා තියෙන්නේ. දැන් මේ ළමයි නිසා තමයි එළියට ඇවිල්ලා තියෙන්නේ. ඒකට අමතරව දැන් ඉදිරියට ඇවිල්ලා තියෙනවා. මීට කලින් මේ වගේ මේ මේ පාසලේම ළමයාට කරපු අම්මා කෙනෙක් ඉදිරියට ඇවිල්ලා තියෙනවා. එයාත් ලියුමක් දීලා තියෙනවා. මේ ලියුම දෙන්න අනේ ජනාධිපතිතුමනි, ඔයා මේක බලාගෙන ඉන්නවා නම් අපේ ළමයාට හොඳ සහයෝගයක් දීලා මේකට යුක්තිය ඉෂ්ට කරන්න. මම එච්චරයි ඉල්ලන්නේ. හැමදාම මේ වගේ දුකක් විඳින්න බෑ. මෙච්චර කට්ටිය ඇවිල්ලා මේ රටින් යනවා. ඇයි යන්නේ? ළමයිට කිසිම ආරක්ෂාවක් නැහැ. ළමයි පාරේ යන්න බෑ, ළමයි ඉස්කෝලේ යන්න බෑ, ළමයි පන්ති යන්න බෑ. මොකටද එහෙනම් මේවා ඔක්කොම තියෙන්නේ? අපේ ළමයිට ආරක්ෂාව ඕනේ. ඒ ආරක්ෂාව යුතුව තමයි අපි මේ සටන කරන්නේ. මේ සටනට ඔබ ඇහුම්කන් දෙන්න. ඇහුම්කන් දීලා අපිට හරි උත්තරයක් ලබා දෙන්න කියා ඔබතුමාගෙන් මා ඉල්ලා සිටිනවා. ස්තුතියි.
இவ்வளவு பேர் இங்கே வந்து திரண்டு வந்து அந்த மாணவியுடைய கொலை, அதை கொலை என்றுதான் சொல்ல வேண்டும், மரணத்திற்கு காரணமானவர்கள் கட்டாயம் கைது செய்யப்பட வேண்டும். அப்படி கைது செய்யப்பட்டால் மாத்திரம்தான் இனி எங்கும் எப்பொழுதும் இப்படியான ஒரு மாணவிக்கு அநீதி இழைக்கப்படாது என்பதை வலியுறுத்தும் முகமாகத்தான் இவ்வளவு பேர் திரண்டு வந்து மழையையும் பொருட்படுத்தாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதனோடு சம்பந்தப்பட்ட ஆசிரியரும் அதே போன்று அவருக்கு தூண்டுதலாக இருந்து அந்த மாணவியுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்த அந்த நபரும் கைது செய்யப்பட்டால் மாத்திரம்தான் இதற்கு உண்மையான ஒரு நீதி கிடைக்கும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.